ஒரு சைக்கிளா சூப்பர் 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 சூப்பர். Cycle ஆத்தா ஆத்தா எட்ட ஆத்தி ஓசில ஓட்ட அவங்க மாறு வெற்றி பெற்றுப்பா இருக்கிறீங்க. வேணா வேணா விடு, இவன் தலையெழுத்து. ஆளுடா நொறுக்குடா டை டை நொறுக்கி இருக்குயா, நொறுக்கி இருக்கு. ஒரு ஒரு கட்டு, ஒரு ஒரு கட்டு விட்டால ஆறு மாறு மாறு வெற்றி விட்டு பாத்துட்டு போடு, வெளியேற்றி விடு. Super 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 super. பீரோப்பா இந்த மாட்டுக்கு பீரோ பாரு. நல்லா பரவாயில்ல போட்டுருக்கியா? Tie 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 அக்கா ஓடா ஓடா நொறுக்குதோ நொறுக்குதோ. Super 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 super. நல்லா பரம் இருக்குது, நல்லா பரம் இருக்குது. சண்டை ஓடா ஓடா டை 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 டை. ஓடி இருக்குதா? ஓட இடியா போச்சு. சிவமாடு நோக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. பீரோ எச்சரிக்கை. ஒரு பீரோ மாடு வெற்றி விட்டது. கீழே கீழே எங்கேயோ போகணும்.
அண்ணா இந்த கேட்டை மட்டும் க்ளோஸ் பண்ணுங்க சார் சொல்லிட்டே இருக்காரு.
அட புடிப்பா. சிவகங்கை சீமை திருப்பூர் சீமை நினைவாக கூப்பிட மாட்டான்.
சரி சரி
ஒரு சேர்ப்பா. ஏய் நல்ல மாடு, ஒரு அண்டா ஒரு சேரு. என்னப்பா நல்ல மாடு இது? அதான் என்னப்பா கைப்பூசி தமிழ மாடுப்பா. சரி சரி டைம் டேபிள் ஆகிடுவோம்.
டைம் டேபிள் வைக்கிறேன் அண்ணே. அண்ணா டைம் டேபிள் வைக்கிறேன். பரிசு டைம் டேபிள் வைக்கிறேன்.
அதை விடுப்பா சொன்னா ஆரப்பாளையம் ஆரப்பாளையம் அவர்கள் கொண்ட மாதிரி கே குமரன் கர்நாடகா தெற்கு தெரு காரைக்குடி மாயா தெற்கு தெரு காரைக்குடி நான் சொல்லவே இல்லப்பா. என் கைக்கு காசு வரணும்னு சொல்ல மாட்டேன்.
KTR வழங்க ஒரு நேரம் கட்டில
ஒரு வேலை கட்டலப்பா. ஆரப்பாளையம் ஆனந்த அவர்கள் வந்த மாதிரி கே ஆர் குமரன் கண்ணாடி போல மாதிரி கட்டலாம். ஐயப்பா
KTR வழங்க ஒரு நேரம் கட்டில.
என்னடா உங்களுக்கு என்ன பள்ளிக்கூடம் போறாதீங்க? ஏடா ஐயோ அப்பா, யார் மத்தவங்களே போய் டம்மு டம்முன்னு விழுகிறாங்களே. ஏய் ஓரமா போறாங்கிட்டு ஆத்திரத்தை செல்ல செல்ல விட்டா தம்பி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாறு விளையாட்டாங்கிறாங்க சின்ன பையன்.
வயர் கட்டில
அவன் ஓடுத்த பாரு, அவன் ஓடுத்த பாரு.
வயர் கட்டில
யாருமே யாராச்சும் ஒரு ஆள் பேசுங்க.
ஒரு வயர் கட்டில.
ஆமா போங்க, என்னமோ பேசுங்க போங்க. Super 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 super. நோங்குடா நோங்குடா. ஆறுமை ஒரே ஆளு ஒரே ஆளு. ஆறு விடுங்கப்பா. அவன் வந்துட்டுனா வருஷம் பூரா அப்படித்தான், வருஷம் பூரா அப்படித்தான். அவன் மாடு வெட்டி விடுறது. நீங்க நினைக்கிற மாதிரி கோடு ஓட்டம் நடத்த முடியாது. Super super super. ஆளுடா ஆளுடா. Super super. ஆமா அங்க ஒரு பிடி தம்பி விட்டுருங்க தம்பி. மாடு வெட்டி விடுறது.
வாங்க.
மாவீரன் எஸ் கே சதீஷ் சந்தானம் நம்பர் மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் நிர்வாக தலைவர். அருமை அருமை அருமை. ஒண்ணு விட்டுறாத. அருமை அருமை அருமை. Super super. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. விட்டுப்பா. அந்த மாதிரி அங்கே பிடிக்கக்கூடாது.
என்னடா வண்டி மாடு மாதிரி இருக்கு.
சிபிபி ஜல்லிக்கட்டு நண்பர்கள் திருச்சி சூரூர் விகேவி கோவிந்தன் மாடு. மஞ்சள் வீசுனா பரிசு இல்லையா?
உங்க வந்து மாட்டை வளர்க்கிற
பரிசு இந்த மாடு
மாடு விவசாயப்படுத்துகிறாங்க. மாடு
சிவா அவர்களுக்கு திருப்பத்தூர் கவுன்சிலர்
ஒரு ஆள் பிடிக்கணும்.
ஒரே ஆளுக்கு
KTR வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசு மழை கொட்டுது. KTR வரைக்கும் பரிசு மழை கொட்டுது. அள்ளி போடா போச்சுயா. KTR காசு போச்சு. அள்ளி கொடுத்துட்டு போடு, அள்ளி போடு. சந்தோஷமா இருக்க போகப்பா. மாப்பட்டி செவலை சிவா அவர்களது காலை திருப்பத்தூர் கவுன்சிலர் உதய சண்முகம் இருப்பான்.
KTR பரிசு மழை மழை மழையா பொழிய.
எனக்கு அப்லோட் இல்லை. ஸ்பீடு இல்லை. சுத்து
மாடுகளை கொஞ்சம் கௌரவப்படுறீங்கன்னா அடுத்தடுத்து மாடு கொஞ்சம் வைக்கணும். வாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்க வாங்க அண்ணே, வாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வாங்க அண்ணே, வாங்க. நீங்க நல்ல மாட்டுக்காரங்க வாங்க, ஒத்துக்கிறோம். கொஞ்சம் கௌரவம் ஏன்னா அடுத்தடுத்து மாடு இருக்கணும்ல.
கவரு கொடுப்பா. ஆனந்தம் எங்க இருக்கா? ஓண்டி.
எஃபெக்ட் எல்லாம் காணா லைவ்ல. ஃபேஸ்புக்கில் எஃபெக்ட்லாம் இருக்கா?
அண்ணே கவர் முன்னாடி அண்ணே வாங்க வாங்க. சூப்பர் சூப்பர்.
வருதுடா வருதுடா ஆத்தாளட்டா. மாம்பட்டி செவல சிவா அவர்களது காலை.
கவர் விட்டுறா.
அப்பா
இருங்க இருங்க, கவர் போட்டு இருங்க, இருந்துங்க, ஒரு சுட்டி இருங்க.
எஃபெக்ட் வருது, எஃபெக்ட் வருது. நெட்டு தான்.
மாடு எத்தனை மாடு ஒரு ஆள் பிடியா ஆளுங்க ஆளுங்க சூப்பர் சூப்பர் ஆறுமாடியா மாம்பட்டி செவ சிவா அவர்கள் திருப்பத்தூர் கவுன்சிலர் மருந்து ஆரம்பி.
திரும்ப சிவகங்கை கேட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அழகா ஒரே அப்படி ஒரே அப்படி சூப்பர். அழகு என்ன அமுக்காதீங்க பாரு, என்ன அமுக்காதீங்க.
மாட்டுக்கார தள்ளி பாப்பா தம்பி,
மாட்டுக்கார தள்ளிப்போ, மாட்டுக்கார தள்ளிப்போ சொல்லியாச்சு.
ஏய் கண்ணு என்ன பாரு.
மாடு வராது, மாட்டுக்கார தள்ளிப்போ.
மாட்டுக்கார தள்ளி போயிடு, மாட்டுக்கார தள்ளி போயிடுல.
ஒரு ஆள் கை வீடுகளே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. அரும மாட்டா, அரும மாட்டா. ஒரே அப்படி ஒரே கீழே இருந்து பிடிக்கணும். ஓ தம்பி, மேல இருந்து பிடிக்கலாம் பாத்தீங்க, எனக்கு தெரியல.
மேல இருந்து பிடிச்சா அப்படி சொல்லாது.
தரையில இருந்து பிடிக்கணும், தரையில இருந்து பிடிக்கணும். மேல இருந்து பிடிச்சா செல்லாது.
சிவகங்கை கேட்டு வரைக்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நோடுங்களா நோடுங்களா. ஆஹா, கேட்டா சரி கலமையா வருதா, கலமையா வருது. மாம்பட்டி சவலை சிவா அவர்கள் நோடிக்கு எடுத்துக்கிட்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி
மாட்டுக்கு பரிசு.
மஞ்சள்
அண்ணா, மாட்டுக்கு பரிசு வாங்க. அண்ணா
ஓகேவாண்ணே?
அண்ணா, இங்க பரிசு வைக்கல.
தெரியுதா அது?
ஏய் மாட்டு பரிசு வைக்கப்பா.
ஒரு இங்கே உட்கார சொல்ல நீ. அண்ணே அண்ணே
சிவகங்கை சீமை கட்டுக்கோணம் நாடு.
போடா வெளி இங்கே உட்காந்து
சூப்பர் சூப்பர்.
அண்ணா, இந்த மாடு சேருதானே?
இந்த அவுத்து போடுப்பா,
சேருதான். KTR வழங்கும் சேருதான்.
இந்த அவுத்து போடுப்பா.
யார்ட்டாவது கேட்டாதான் கிடைக்கும்.
கேட்டு வருவாரு. இந்த விழா கமிட்டி பணியில் போட்டு டேபிள்.
திமுக வழக்கறிஞர் நீலமேவல் ஆறு ஆளுநர் மாடு வெற்றி பெற்றது. டைம் மரம் கோக்கிறது போச்சுடா போச்சுடா. கேட்டு காசு வேற போச்சு. அள்ளிட்டு போ. ஆத்தாடா வந்த டேவிட் வர கேட்கிறா அடிச்சு நெருப்பிட்டு போச்சா.
அண்ணே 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 டேபிள் விடுவாரு.
மாடு வெட்டுறது.
அண்ணே
வணக்கம் வணக்கம்.
கட்டிடு.
ஒரு வாரி கட்டுப்பா, ஒரு வாரி கட்டு. விட்டா தம்பி, விட்டா தம்பி. ஆறு படி, ஆறு படி விட்டாத. சூப்பரா அருமையான படி, அருமையான படி, அருமையான படி. மாடு பிடி மாடு பாப்பா. அதை சுத்தி வீட்டு மாடு மாடு.
கேடி சேர்
வேமா இறங்கி
ஒரே படி,
ஒரு சேர்ண்ணே. கேடி வழங்கும் ஒரு சேரு.
ஒரு சேர் மாடு பிடி மாடு சேரப்பட்டது.
வந்தா
மதுரை மாவட்டம் கண்டிக்கல் செடிகுடி ராசிக்கு தயார் மாடு சுரேந்திர மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. KTR Muthusamy கேடி மாடு மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே மாட்டுக்காரன் வயர் கட்டி வாங்கிக்கோ. மாட்டுக்காரன் வயர் கட்டி வாங்கிக்கோ.
திண்டுக்கல் மாடு ஆர்எஸ் மாடு பிடிச்சா ஒரே படி, ஒரே படி. அருமை அருமை அருமை. வாடா காளி. ஆ சூப்பர்யா. விட்டா தம்பி. அருமை.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வர பிரச்சனை.
ஆளுங்க ஆளுங்க. Super super super. எவ்வளவு அப்படி ஆறுமை. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே சைக்கிள் மாடு வருங்க.
ஒரு சைக்கிள் கட்டுறாங்க.
இங்க வாங்க.
என்னத்துக்கு என்னத்துக்கு முடித்தாலும் போல, என்னத்துக்கு முடித்தாலும் போல. வர்ற பூராம வந்துட்டே இருக்குது. மதுரை மாவட்டம் கரடிக்கல் தமிழரசு மாடு.
வழங்கும் ஒரு அண்டா.
ஆளுடா மாடு வெற்றி பெற்றது. தட்டுவாட்டு தட்டுவாட்டு. ஆறுமா என்னடாச்சு? மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே இங்க வாங்க.
மாட்டுக்காரங்களுக்கு காசு கொடுத்துருவோம்.
முதல்ல காசை கொடுத்துருங்க. ஒரு சேரு
டோக்கன் தரல.
சேர் போடுங்க.
ஒரு சேரு. சரி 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 சரி. அந்த மாட்டை கட்டு. சரி கட்டு. ஒரு சேரு. இந்த மாதிரி போடும் தம்பி, இந்த மாதிரி போடுப்பா. KTR பேரவை அருமை அருமை. அந்த பையன் விட்டா தம்பி ஒரு சேர் கொடுத்துருங்க அந்த தம்பி.
மாடு
அந்த கேட்ட ஏற்பட்டிருக்கிற தம்பி
தம்பி
சதீஷ் எழுதுறாங்க. அருமை அருமை அருமை. மாடு வெட்டியது. அன்பரசன் தெற்கு தெரு மாட்டின் பேர் அன்பு. Super super super. அருமையா இன்னும் நோக்கி அடிக்கியா. விட்டுறாத விட்டுறாத. ஏய் எத்தனை பேர் இதை புரியல. கண்டுபிடி விடுறா, கண்டுபிடி விடுறா. என்னடா விட்டுறாத. ஒரு அண்டா குலோசு. அந்த பையனுக்கு அண்டா கொடுத்துரு. மாடு பிடிமாடு அந்த பையன் கொடுத்துரு.
அண்ணே மாடு பிடி மாடு பழகி கொடுத்துருங்க.
விருதுநகர் மாவட்டம் உளுந்துபடை SK Sriram KTR கோஸ் பையா.
கேட்டு ஒரு அண்டா.
ஆறா மாடு விட்டு நீ எதுக்குப்பா? சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாதீங்க.
அப்படியே முன்ன வா பண்ணி
ஒரு சுத்தி சுத்திட்டு அப்படியே நாடி விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
மாடு ஓடி தவிர்த்து
மாடு பிடிமாடுவா.
சொல்லுங்கண்ணே.
ஆறுமடா ஆறுமடா. சூப்பர் ஆறுடா.
என்னண்ணே?
Super super. மாடு வெற்றி பெற்றது.
சும்மா வாங்க அப்படியே.
டேய், அவ்வளோ நேரம் விளாண்டுச்சு, ரெண்டு போட்டா எடுத்து.
ஆயிரம் ஆயிரம். Tie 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 tie. Super super. மொட்டை தம்பி சூப்பர். விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. ஆறுமடா ஆறுமடா. பெரிய எட்டா போட்டேன். லைசன்ஸ் உண்டு. எட்டு போட்டேன், எட்டு போட்டேன். விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி. கோகுல மொட்டை தம்பி கூட இப்ப வேற ஒரு இவன் ஒண்ணுமே செய்ய முடியாது. ரெண்டு பேருக்குமே பார்க்கல.
ரெண்டுங்க dining table.
Super super super. மாடு வெற்றி விட்டது. விட்டுக்கிறாரா? ஆயா. ஏய் ஏய் கோசமரு. ஏ மொட்டை தம்பி, இது தப்புடா. மாடு வெட்டி விட்டது. ஆறு சேர்மன் டாக்டர் செந்தில்குமார்
ஒரு அண்டான
டாக்டர் மேடம் மாட்டு டோக்கன் ஒரே ஆறு ஒரு சில ஓட்ட ஒரு சில விட்டா தம்பி தம்பி விட்டாரு.
ஆயிரம்
டாக்டர் மாடு சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. ராமநாதன் மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போலீஸ் தேவை
வந்த மாடு மதுரை மாவட்டம் நொண்டிசாமி கோயில் மாடு.
லெஃப்ட் சைடு இருக்க எமர்ஜென்சி
சூப்பர் சூப்பர் ஒரே விட்டா தம்பி ஆளுடா விட்டுறாத விட்டுறா தம்பி விட்டுறா தம்பி. 1 2 3 4 5 6 7 8 9 10 4 புடிமாடு வர
20.
அழகா அழகா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. ஒரு சைக்கிள் அடே போட்டி காசுக்காயப்பா மாடு வெட்டி விடுறது அப்படின்னு நெஞ்சே அடிக்கிறீங்க. யாரும் ஒரு வாரி கட்டுப்பா. சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது. என்ன அமுக்காதீங்களா?
மாடு திரும்புது,
அவர்கள் வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மங்களாயன்பட்டி கணேஷ் கருமாமையா
மாடு திரும்புதா, மாடு திரும்புது.
ஒரு அண்டா கேட்டு ஒரு அண்டா.
SSLF அவர்களுக்கு வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மங்களாயன்பட்டி கணேஷ் கருமாமடு.
ஏய், இந்த கேட்ட கூட பாரியா இல்லையா? ஏய், இந்த கேட்ட பூட்டியா, அந்த கேட்ட இந்த வாசல குட்டியான
அண்ணே கொஞ்சம் மாடை உட்காருங்க. சாமி பாட்டு சொல்ல கொஞ்சம் மாடை உட்காருங்க.
தம்பி தம்பி பேசுங்க.
இந்த தாழ்வு எஸ்ஐ வாங்க, இந்த கேட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்ட
ஒரு பெரிய அண்டாப்பா SSLF அவர்களுக்கு வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மங்களவான்பட்டி கணேஷ் கருப்பா மாடுப்பா.
லெஃப்ட் சைடு வாங்க.
அண்ணே மாடை உட்காருங்க.
நண்பா ஒரு பிடிக்க SSLF அவர்களுக்கு வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம். ஆளுடா ஆளுடா விட்டுறாதீங்க. ஒரு மாடு வெற்றி பெற்றது. சிங்கம்டா சிங்கம்டா. ஒரு மாடு கட்டு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆளுடா ஆளுடா சூப்பர். குரோசரா 5000 குரோசரா 5000 குரோசரா 5000 மாடு பிடிமாடு. இப்போ ஆத்தது ஆளுடா ஆளுடா ஜெயிச்சிருச்சு. KTR வழங்கும் பரிசு மலம் பொதுவாக.
அண்ணே டோக்கன் ஒண்ணு.
சரி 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 அண்ணா கேபிள்
கேட்டு
ஆறு போயிடுச்சு. போ. உலகம்பட்டி வக்கீல் குமார் மாதிரி. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு டைனிங் டேபிள் வாங்கிக்கிறேன். மாடு
ஆறு அறுவை. ஐயா ஐயா குண்டு தம்பி விழுந்துட்டியா? திருப்பியா? சூப்பர் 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 விட்டுறாத விட்டுறாத தம்பி விட்டுறாத விட்டுறாத. ஆறு மாறு குடிமாடு வா. சேவை கொண்டு சேவை கொண்டு பாண்டி நினைவு குழு சிவகங்கை சீமை பரத் சேவை KTR குரு.
கேட்டு
மாடு மாறுறதுன்னு தெரியல. சந்தோஷம் ஆக்கிருக்கேன். ஏன் ஆத்ததாப்பா டேய், நீ ஆம்புலன்ஸ் சார் சூப்பர் மாடா, சூப்பர் மாடா, மாடு வெட்டி விடுறது. சரிப்பா,
கட்டிக்கலாம் நண்பர்கள் எங்க இருந்தாலும் உடனடியாக பெறவாடிக்கு செல்லுமா.
மாடு வெட்டி விட்டது. ஒரு வாயில் கட்டு ஆத்தர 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 மாடு வெட்டி விட்டது. சார், அந்த எண்ணெய் கூட தாண்டி இருந்தா நல்லா இருப்பாரு. அதை நான் உரிமையாக எதுவும் சொல்ல முடியாது. அப்புறம் இருக்கும்போது அழகு அழகா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அதான் மாட்டுல
இப்படி ஜல்லிக்கட்டு திருச்சி சூரியன் மாடு எவ்வளவு பெருசு.
ஒரு வயர் கட்டல, கேட்டு ஒரு வயர் கட்டில.
ஒரு வாயில் கட்டு, ஒரு வாயில் கட்டு கேட்கிற அளவுக்கு ஒரு வாயில் கட்டு மாடு வெற்றி பெற்றது. வாயில் கட்டு இல்ல, அது எப்படி?
மாடு பரிசு இல்ல, பரிசு இல்ல, மாடு போட்டோம் பரிசு இல்ல.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை, அருமையான மாடு வெற்றி பெற்ற விட்டுங்க.
பெறவாடியில டோக்கன் இல்லாம திரும்பி வந்த டோக்கனுக்கு மாடு பரிசு இல்லைன்னு அறிவிக்கப்படும்.
ஐயோ பரிசு
கேட்டு ஒரு வயர் கட்டில.
ஒரு வாயில் கட்டுப்பா, மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றது. ஒரே அப்படின்னு ஆனா என் ஆத்தாரப்பா, ஏடா துப்பாக்கி இருந்து தோட்டா மாதிரி வருது. மாடு வெற்றி பெற்றது. அண்டாவா ஒரு அண்டா
அண்டா கேட்டு சார்பாக ஒரு அண்டா. என்ன கேட்டு
மாடு விளையாடுப்பா. பாரு சார், பாரு சார், ஒரு வாயில் கட்டல, ஒரு வாயில் கட்டு, ஒரே அப்படி போய் பொம்பளை போய் சோறு ஆயிரா ஆயிரா ஆ சூப்பர் சூப்பர் ஆயிரா வாயில் கட்டலப்பா. மாட்டுக்கு வாயில் கட்டு. ஒரு அப்படி சரியான ஆம்பளை ஒரு அப்படியா தம்பி கீழே மாத்தி விடாத, டாப் கியர் மாத்தி விட்டேன் தம்பி. இன்னும் ஒரு ஆள் பிடிக்கலாமா? யார் பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெற்றி விடுறது, மாடு வெற்றி விடுறது கை கொடுப்பான்.
அண்ணா வயர் கட்டில் வாங்கி கொடுங்க. டீ ஷர்ட்டை மாத்திட்டு மாத்திட்டு வராதீங்கப்பா. அண்ணே டீ ஷர்ட் 11 நம்பர் 11.
உள்ள வெளியே போய் அதிகார வேங்கை சொல்றாங்க.
அதான் ஒரு பின்னாடி தான் இருக்கிற 11.
சிவகங்கை சீமை பசியாவரம் சொல்றாங்க.
ஒரு வயர் கட்டில்
சூப்பர் வயர் கட்டு ஆறு மலை விட்டுறாத, ஆறு ஆறு மாடு பிடி மாடு பிடிச்சு பாரு. ஓடி பிடிச்சா ஒன்று எழுதான். மாடு வெற்றி விட்டுறது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோங்க. கேட்டு ஒரு சைக்கிள்.
சூப்பர் சூப்பர். கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் என் ராஜு ஒரு சைக்கிள் இருக்கு. இந்த குடும்ப சைக்கிள்
இல்லை இல்லை.
போது போது
11 நம்பரு தம்பி டீச்சர் 11 ரொம்ப நேரம் சொல்றோம்ல போட்டா.
மதுரை
பாத்துங்க.
கை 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 சூப்பரா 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 ஆட்டா ஆட்டா வாய் கட்டுப்பா.
இந்த
மாடு கட்டு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடு ஒரு டைனிங் டேபிள்.
டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் வாங்கிக்கோ. குணா சார்பாக வந்த மாடு சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி. ஆயிரா ஆயிரா super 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 super. ஆறுமா மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா இந்த மாடுங்க டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க. இந்த
தம்பி டோக்கனை கொடுத்தா தான் தம்பி, இல்லாட்டி பரிசு கம்மியா போடுவாங்க. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா இன்னும் ரெண்டு மாடு, அதுக்கப்புறம் டோரை க்ளோஸ் பண்ணிருக்கேன்.
பரிசு சேர்ந்த கொடுப்பாங்க இந்த மாட்டுக்கு.
அதான் ஒரு அண்டா, ஒரு அண்டா KTR சார்பாக ஒரு அண்டா.
ஒரு அண்டா கொடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா KTR வழங்கு ஒரு அண்டா.
அண்ணா டோரை க்ளோஸ் பண்ணிருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா டோரை க்ளோஸ் பண்ணிருங்க. மாடு திரும்ப
ஓ மாடு வெற்றி பெற்றது விட்டுருப்பா. கை கை குலோசா குலோசா. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா டோரை க்ளோஸ் பண்ணிருங்க. இந்த சுற்று ஈடாக நிறைவு பெற்றது. கிளம்புங்க கிளம்புங்கப்பா. மாடு மணி வீரர்களே சொல்லுவாங்க.
காஞ்சிபுரம் சோழ மாடியா.
அடுத்த பிரச்சனை. மாடு மணி வீரர்கள் கிளம்புவாங்க. டோரை க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
6 சாட்டு 7 சாட்டு. மாடு வெற்றி பெற்றது. 10 குத்தூர் மஞ்சள் தட்டைக்கு அதிகாரி வேங்கை சார்பாக KK பிரஸ் குக்கு காற்று மாடியா. செம செம செம. ஒரு மாடு கட்ட. சூப்பர் சூப்பர் மாடு. அதிகாரி வேங்கை சார்பாக பெருவோடும் திருச்சி வட்டம் மேலூர் செட்டுவருக்கு மாடு, ஊராட்சி மன்ற தலைவர் செட்டுவருக்கு மாடு, சேதுராஜன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இடியாப்ப சிவா மாடு. ஆளுடா ஆளுடா. மாடு வெற்றி பெற்றது. ஏப்பா கோவை இடியாப்ப சிவா மாடுக்கு என்ன விலை கொடுத்தோம்? சிவகங்கை மாவட்டம் கல்லூர்
ஒரு அண்டா KTR ஒரு அண்டா.
KTR எங்க உடனே வாங்க, உடனே வாங்க, உடனே வாங்க.
மாடு பிடி மாடுப்பா. மாடு பிடி மாட்டு போறாளா.
அண்டா போட்டுருங்க.
சூப்பரா. டை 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 டை. நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. என்னடாச்சு? மாடு வெற்றி விட்டது.
கமிட்டி நீங்க ஒவ்வொரு
மாடு வெற்றி விட்டது. உறுப்ப வந்து ஏழுன்றதா. ஆளா ஆ ஆ ஆ சூப்பர். ஆளா தம்பி தம்பி அங்க போய் கட்டக்கூடாது தம்பி. இங்க கொண்டு வந்து பிடிச்சிட்டு போய் அங்க போய் கட்டிருக்கீங்க, அது செல்லாது தம்பி. மாட்டை விட்டுட்டு வெளியேறு தம்பி. மாட்டை விட்டு அங்க இங்க இருந்து கொண்டு பிடிச்சிட்டு போய் அங்க போய் கட்டுறான்.